ஜெய் ஸ்ரீராம். என்னோடய யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு ஒரு பிரியமான தோழி, ஒரு 10 வருஷமாக எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. அவங்க பிராமின்னு. அவங்க நானும் அவங்களும் ஃப்ரெண்ட்ஸ் ஆனதுலேருந்து எந்த ஒரு கருத்து வேறுபாடும் வராமல் நல்லபடியாக இது வரைக்கும் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் வெளியில் யோகா கிளாஸ்க்கு வேறு இடங்களுக்கு ஒன்றாவே சுற்றிட்டு இருந்தோம் 5 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும். இப்போ அவங்க வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. போகும்போது இவங்க எங்கே வந்து அந்த பானிபூரிக்கு வண்டியை பார்த்தா நின்றுடுவாங்க. 10 ரூபாய்க்கு பானிபூரி சாப்பிட்டு போகலாம் அப்படிம்பாங்க. 10 ரூபாய்க்கு சாப்பிட்றதா 5 ரூபாய்க்கு சாப்பிட்றமாங்கிறது முக்கியம் இல்லை. அது தண்ணி என்ன தண்ணியில் கலக்கிறாங்களோ, என்ன அந்த புதினா கொத்தமல்லிலாம் கழுவுனாங்களோ தெரியலையே, தண்ணி சுத்தமாக இருக்குமோ என்னமோ தெரியலையே, நான் சாப்பிட மாட்டேன் அப்படிம்பேன். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் டிசப்பாயிண்ட் ஆனாங்க. என்ன வெளில போகும்போது அவங்களுக்கு அது மாதிரி வாங்கி சாப்பிட்டு பழக்கம். நான் நீங்கள் வேணால் சாப்பிடுங்க, எனக்கு வேணான்னு சொல்லுவேன். அப்புறம் அவங்க நானே சாப்பிடல, கூட வரேன்னா சாப்பிட்லங்கும்போது அவங்க அவாய்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் அதை மாதிரி ஒரு நாள் வந்து பைனாப்பிள் ஜூஸ் கடைக்கு போனோம். ஃப்ரூட்ஸ் ஜூஸ் விற்கிற கடையில் பைனாப்பிள் ஜூஸு இந்த கடையில் ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லி எனக்கு ஒரு டம்ளர் அவங்களுக்கு ஒரு டம்ளர் வாங்கி கொடுத்தாங்க. இதெல்லாம் நடந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும். அப்போ வந்து ஒரு டம்ளர் வந்து 10 ரூபாய் என்னமோ வாங்கினாங்க. அதில் நான் ஜூஸ் புழியும் போது பார்த்தேன், என்னென்னா ஒரே ஒரு ஸ்லைஸ், இது இந்த டம்ளரில் ஒரு ஸ்லைஸு, இந்த டம்ளரில் ஒரு பைனாப்பிள் ஸ்லைஸ் போட்டாப்புல. அப்புறம் போட்டு நல்லா மிக்சியில் மொத்தமே 2 ஸ்லைஸ் தான். அந்த 2 ஸ்லைஸையும் மிக்சியில் போட்டு அடித்தாப்புல. நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை அள்ளி கொட்டி, கைப்பிடி அளவுக்கு சர்க்கரை அள்ளி அதில் கொட்டினாப்புல. அவர் 2-3 ஐஸ் க்யூப் எடுத்து அதையும் போட்டுட்டு அந்த மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு அதை அப்படியே வடிகட்டி கொடுத்துட்டாங்க. சர்க்கரை ஒரு கைப்பிடி அளவுக்கு அள்ளி போட்டு ஐஸையும் போட்டு அந்த ஒரே ஒரு பீஸு பைனாப்பிளையும் போட்டு கொடுக்கும்போது குடிக்கிறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. நான் சொன்னேன், நீ பார்த்தியா எவ்வளோ சர்க்கரை அள்ளி கொட்டினாங்க, ஐஸு வேறு வந்து எப்படி தயார் பண்ணாங்க, எந்த நல்ல தண்ணியில் தயார் பண்ணாங்கன்னா என்னமோ தெரியலையே, இதை போய் நீ ரொம்ப நல்லா இருக்குன்னு வாங்கி சாப்பிட்றியே, என்ன வருமோ அப்படின்னு சொன்னேன். அதுலேருந்து அவங்க வந்து ஐஸு ஜூஸ் குடிக்கிறதையும் விட்டுட்டாங்க. அடிக்கடி ஜோக்காக சொல்கிறது என்ன, உன் கூட வந்ததுலேருந்து நான் வெளியில் சாப்பிட்றதே விட்டுட்டேன் அப்படிம்பாங்க. ஏன்னா ஒரு தடவை யோசித்து சாப்பிட வேண்டியதாக இருக்குது, பயமாக இருக்குது யார் என்ன கலக்குறாங்களோன்ட்டு. அப்படியே நம்பிக்கையாக இருக்கிற அந்த லட்டில் போய் வச்சாங்க பாரு ஆப்பு, அடிமடியிலே கை வைக்கிறதுங்கிறது இதுதான். ஏன்னா நம்பிக்கை இருக்கிற இடத்துல நம்மளுக்கு நம்பிக்கை தகரும்போது ரொம்ப இதுவாக இருக்குங்க, மனசளவில் ரொம்ப வேதனையாயிடுது அந்த விஷயம். அது மாதிரி வச்சாங்க ஆப்பு நம்மளுக்கு லட்டில்.